பழனியில் 25 ஆண்டுகளுக்கு பின் நடந்த மீனாட்சியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலின் உபகோவிலான பழனி அடிவாரம் வடக்கு கிரி வீதியில் மிகவும் பழமை வாய்ந்த மீனாட்சியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலை பழமை மாறாமல் புதுப்பித்து திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடத்த வேண்டும் என பக்தர்களும் பொதுமக்களும் நீண்ட நாள் கோரிக்கை விடுத்து வந்தனர். இதனை ஏற்று சில மாதங்களாக பழமை மாறாமல் கோபுரங்களுக்கு வர்ணம் பூசுதல், சிதிலமடைந்த பகுதிகளை சரி செய்தல் மற்றும் புதியதாக கம்பி வேலி அமைத்தல் உள்ளிட்ட பணிகள் நடைபெற்று வந்தன. பணிகள் நிறைவுற்ற நிலையில் புனித மண் எடுத்து வரப்பட்டு காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் முதற்கால வேள்வி தொடங்கியது. திருமேனி தூய்மை செய்யப்பட்டு திருக்குடங்களால் ஞான திருவிழா நடைபெற்றது. மீனாட்சியம்மன் மற்றும் சுந்தரேஸ்வரர் விமான திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சுற்றுப்புற கிராமங்களிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். கடந்த 25 ஆண்டுகளுக்கு பிறகு இக்கோவிலில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றதால் பக்தர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை அறங்காவலர் குழு தலைவர் சுப்பிரமணியன், கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து ஆகியோர் செய்திருந்தனர்.
नमो वृद्धाय च समृद्धने च नमो अग्र्याय च प्रथमाय च नमः आशवे च गिराय च नमः शीभ्याय।